Hey there, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaiya from Sumi's Home Chef. இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட வந்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இப்போ ஊர்லலாம் சூப்பராக மழையும் பெஞ்சிட்ருக்குது. ஸோ அந்த சம்மர்லாம் மாறி சூப்பராக சில்லுன்னு இருக்கும்னு நம்புகிறேன். இங்கேயும் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் மழையும் வெயிலும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. திடீர்னு மழை பெய்யும், அப்புறமா வெயில் அடிக்கும் அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால சூப்பரான ஒரு அவுட்டிங் தான் பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பீனட் சட்னி பண்ணியிருந்தேன். அண்ட் சட்னி எதுக்கு நான் வந்து தோசைக்கு தான். ஸோ தோசைக்கு வந்து நேற்று நைட்டே மாவு அரைச்சி வச்சுட்டேன். இங்கே வந்து மாவு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் எனக்கு பொங்கவே செய்யாது. பட் இப்போ வந்து சூப்பராக எனக்கு வந்து அது பழகிடுச்சுது. ரொம்ப அழகாக நல்லா சாஃப்டாக வரும். இட்லியாக இருந்தாலும் அதே மாதிரி தோசையாக இருந்தாலும் சரி. வேறு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ஸ்பூன் புளிச்ச மாவு சேர்த்துப்பேன், அவ்வளோதான். மத்தியானத்துக்கு வந்து லஞ்சு பேக் பண்ணிட்டு தான் போகலான் இருக்கோம். நான் இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக சிக்கன் போட்டு வந்து கறிச்சோறு பண்ணியிருந்தேன். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, பட் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் பிரியாணி மாதிரியே இருக்கும். ஸோ இதை வச்சு நான் மட்டனில் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், பாருங்கள் தேவைப்பட்டுனா. அப்புறமா ரைஸ் கூடவே வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வடாகம், பப்படம் இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து மதியானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ காலையில் பசங்க எழும்புறது முன்னாடி நான் ரைஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அவங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தோசை பார்த்திங்கன்னா நான் வந்து கட்டி தோசை சொன்னால அதே மாதிரி நைஸ் தோசையும் சூப்பராக செம கிறிஸ்பியாக வரும். லைட்டாக ஆயில் அண்ட் கீ அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நான் ஃபோல்ட் பண்ணி எடுத்துருவேன். சூப்பராக வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் அண்ட் டெக்ஸ்டரும் செம கிறிஸ்பியாக வரும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கீ ரோஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ காலையில் அவங்களுக்கு அந்த தோசை போட்டு கொடுத்துட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து கட்டி தோசை தான். ஸோ அதுதான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ காலையில் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு மதியானத்துக்கான லஞ்சையும் வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரைஸ் கூடவே வந்து சிக்கன்லாம் வச்சாச்சுன்னா கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னொரு ஹாட் பாக்ஸ் மாதிரி உள்ள சின்ன லஞ்ச் பாக்ஸில் வந்து சிக்கன்லாம் தனியாக வச்சுட்டு அப்புறமா இதில் வந்து ரைஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் இதில் தான் வந்து ரெண்டு பாத்திரத்தில் வந்து நான் வந்து சிக்கன் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே ஊர்லேருந்து ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தது செட் ஆட்டு. பட் ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது கொடுத்து விட்டுறதில்ல. ஸோ சிம்பிளாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சுட்டு அப்படியே லஞ்சும் வந்து பேக் பண்ணியாச்சு. இனி வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அப்படியே ரெடி ஆகியாச்சுன்னா கிளம்ப வேண்டியது தான். அண்ட் இந்த வீக்கெண்டுக்கு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் டைட்டிலில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் Digger Land அப்படிங்கிற சூப்பரான ஒரு ஃபன்ஃபுல்லான பிளேஸ் தான் போயிட்டுருக்கோம். ஸோ பசங்க வந்து அவ்வளோ குஷியாக இருக்காங்க. இத்தனை நாள் போன பிளேஸை விட இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு தான். எனக்கு வந்து இந்த மாதிரி தீம் பார்க்லாம் போக ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் தீம் பார்க்குன்னு சொல்லிக்கலாம். ஸோ கேப் புக் பண்ணியிருந்தோம். கேப் வந்ததும் வந்து கிளம்பியாச்சு.
போகிற வழியில் சைடில் வந்து இந்த மரங்களெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த வியூவை என்ஜாய் பண்ணிகிட்டே அப்படியே ஃபைனலாக நாம் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ Diggerland வந்தாச்சு. இங்கே வந்து ஃப்ரண்டில் ஃபுல்லாக கார் பார்க்கிங் தான். ஸோ பாருங்கள் எவ்வளோ நெய்லி வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால நிறைய கார்ஸ் வந்து வெளியே நிற்குது. ஸோ உள்ளே அந்தளவுக்கு க்ரௌடு இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம உள்ளாடி போகலாம். இங்கே வந்து நம்ம டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயும் வந்து வாங்கிட்டு வரலாம், இல்லை இங்கே வந்து டேரெக்டாகவும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வாங்கியிருந்தோம். ஸோ ஃபோனில் ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி நம்ம உள்ளே என்ட்ரானால் போதும். அண்ட் நம்மளை welcome பண்ணுறதுக்கு பாப் the பில்டர்ஸ்னு ஒரு கார்ட்டூன் உண்டு. அதில் வர கேரக்டர்ஸ் மாதிரியே ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்கள். ஸோ ஃபைனலாக நம்ம உள்ளாடி வந்தாச்சு. இதுதான் ஃபுல் டிகர்லேண்டோட வியூ பாருங்கள். இந்த பக்கம் வந்து கார், அந்த சேசிங் கார், அப்புறமா வந்து ரவுண்டாக கறங்குறது, அது வந்து டிக்கர் ரவுண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அந்த ஜேசிபிலேயே நிறைய வெரைட்டி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதில் வச்சு என்னென்ன மாடலில் பண்ண முடியுமோ எல்லா மாடல்லையும் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து டிக்கர் ரவுண்ட். இதில் வந்து அந்த டிக்கரில் இருக்க அந்த ஸ்பூன் மாதிரியே இருக்கும் மண் வாடுறது. அதுலேயே சீட் மாதிரி செட் பண்ணி அதில் உட்காந்து அதை வந்து உள்ளாடி அந்த இன்ஜின்லேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் அப்படி சுற்றி விடுற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நார்மலாக தீம் பார்க்கில் பேசிக்கான மாடலில் இருக்கக்கூடியதை கொஞ்சம் வந்து சூப்பராக இனோவேட்டிவாக வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பசங்களும் செம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்டோட அப்புறமா பின்னாடியோட அப்புறமா கொஞ்சம் ஹைட்டு தூக்கி இந்த மாதிரிலாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சுற்றி விட்டாச்சு ஸ்டார்டிங்லேயே. ஸோ இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ரைடு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிறது வந்து அந்த டிராக்டர்ஸை வந்து நம்ம நம்மளே ஆப்ரேட் பண்ணுறது மாதிரி. அண்ட் எல்லா ரைடுக்குமே வந்து ஹைட் செக் பண்ணுவாங்க. இந்தந்த ரைடுக்கு இவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃப்ரெண்ட்லேயே போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து ரைட் பண்ணுறவங்க ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் ஆச்சும் மினிமம் இருக்கணும். அண்ட் கூட போகிறவங்க வந்து அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் ஆச்சும் இருக்கணும், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் செக் பண்ணி தான் உள்ளாடி விடுவாங்க. ஸோ இந்த டிராக்டரை இப்போ நம்ம பசங்க வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ நெஹான் தான் சூப்பராக ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கான். ஆக்சுவலாக ஸ்டார்டிங்லேயே அவன் டக்குன்னு பிக்கப் பண்ணிட்டான். ஜஸ்ட்டு வந்து இந்த இதை வச்சு ஆப்ரேட் பண்ணணும்னு வந்து கைட் பண்ணுவாங்க ஸ்டார்டிங்கில். ஸோ அதை அப்படி கேட்டு ஃபாலோ பண்ணாலே போதும், ஈஸியாக வந்து நம்ம ட்ரைவ் பண்ணிடலாம். ஒரு ரவுண்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக போயிட்டு வரலாம். அண்ட் இந்த டிகர்லேண்டை பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட் அப்புறமா லோக்கல் ஹாலிடேஸ், அதாவது பேங்க் ஹாலிடேஸில் தான் வந்து ஓப்பனாக இருக்கும். காலையில் டென் ஏஎம்லேருந்து ஈவினிங் ஃபைவ் பிஎம் வரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாம வந்திருக்கிறது வந்து ஸ்கிட்டில்ஸ் ரைட் தான். ஸோ இதில் வந்து இது ரைட் கிடையாது, நம்ம வந்து இதை ஆப்ரேட் பண்ணி அதில் வந்து சின்ன பால் மாதிரி ஹேங் பண்ணியிருக்காங்க, நம்ம பவுலிங் விளையாடுற மாதிரி. ஸோ அதை வச்சு இந்த ஸ்கிட்டில்ஸ்லாம் வந்து அடித்து விடணும். ஸோ எல்லாமே வந்து சரிஞ்சு விழுந்துட்டுனா நம்ம இந்த கேமில் வின் அப்படின்னு. ஸோ நானும் ரிம்ஷாவும் சூப்பராக முடிச்சிட்டோம். அதே மாதிரி நெஹானும் அவனோட ரவுண்டை முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு ரைடுக்கு வந்திருக்கோம். இந்த ரைட் நேம் பார்த்திங்கன்னா ஸ்டாக் அட்டாக். இது வந்து ஃப்ரண்டில் வந்து டயர்ஸ் வந்து கொ கொலாப்ஸ் ஆகி அங்கங்கே அந்த மாதிரி பிரித்து போட்டிருக்கோம். ஸோ த்ரீ த்ரீ டயர்ஸாக வந்து நம்ம அதை கிராப் பண்ணி ஸ்டாக் பண்ணணும், அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் வந்து ஒரு மேக்ஸிமம் டைம் லிமிட் தந்திருப்பாங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ்ன்னு நினைக்கிறேன், தெரியல. அந்த டைமுக்குள்ளாடி நம்ம முடித்தாலும் முடிக்கலைனாலும் நம்ம அந்த ரைட்லேருந்து எழுப்பி மற்றவங்களுக்கான டைம் கொடுக்கணும்ல. ஸோ அதனால் ஸோ அடுத்ததாக நம்ம இதை ஃபினிஷ் பண்ணலைன்னா இங்கே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டிகர்லேண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரைடை வந்து ஒரு டைம் தான் அப்படிங்கிறது கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம க்யூவில் நின்று மறுபடியும் நம்ம விருப்பமான ரைடை வந்து எத்தனை வாட்டி வேணால் ஈவினிங் வரை விளையாடிக்கலாம். ஸோ இப்போ முடிக்கலைன்னு வைங்களேன், இப்போ அடுத்த வாட்டி நம்ம திருப்பியும் மறுபடியும் வந்து க்யூவில் போய் நின்று அடுத்த போய் வந்து முடிச்சிடலாம். பட் நெஹான் வந்து அவனோட ஃபஸ்ட் ரைட்லேயே சூப்பராக முடிச்சிட்டான். ஆப்போசிட் சைடில் அவனோட வாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து ஃபைனலாக வந்து அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும், அதை வந்து தூக்குறது அண்ட் அதை லாக் பண்ணுறது அப்படிங்கிறது. எது எதுன்னு நம்ம கரெக்டாக பிக்கப் பண்ணிட்டோம்னா டக்கு டக்குன்னு முடிச்சிட வேண்டியதுதான். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து டிப்பி டக்ஸ். இது வந்து நம்ம அந்த ஹூக்கில் வந்து சின்ன ரிங் மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த தண்ணியில் வந்து ஒரு ஒரே ஒரு வாத்து, அதாவது பிளாஸ்டிக் டாய் தான். ஸோ அதை வந்து அப்படி ஃப்ளோட் பண்ண விட்டுருப்பாங்க, நம்ம அதை ஹோல்ட் பண்ணி தூக்கணும் அந்த மாதிரி. பட் அதில் பார்க்கும்போது யாருமே வந்து அதை வந்து பிடிக்க முடியலை, கேட்ச் பண்ண முடியலை. ஸோ டைம் தான் வேஸ்ட் அப்படின்ட்டு நாங்கள் அடுத்த ரைடுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பசங்க சின்ன பசங்களே கார் ரைட் பண்ண மாதிரியெல்லாம் இருக்குது. பட் நாம் இப்போ இதில் வந்திருக்கிறது வந்து ட்ரெயின். இது டிகர் லேண்டில் உள்ள ட்ரெயின். இதில் வந்து சின்ன பசங்க வந்து இந்த மாதிரி ட்ரெயின் செட்டப் பின்னாடி இருக்கும், அதில் உட்காருவாங்க. பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்டில் வந்து ட்ரைவ் பண்ணுறவங்க பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சீட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதில் உட்காந்து அவங்க கூடயே நம்ம ரைட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான். ஸோ இதில் வந்து பெருசாக ஃபன்னு நமக்கு இருக்காது, பட் பசங்க சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்து ரசிச்சுட்டே நம்ம ஃப்ரெண்டில் ரைட் பண்ணலாம். ஸோ இதுதாங்க இந்த ரைடு. இதில் வந்து ஃப்ரெண்டில் நம்ம எப்படியும் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி ஃபாரஸ்ட் வழியாக போகிறது மாதிரி இருக்கும். சைடில் வந்து டைனோசரோட ஸ்டாச்சுஸ், அப்புறமா பழைய ட்ரக்ஸு அந்த மாதிரி எல்லாம் வந்து சைடில் செட்டப் மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த வழியாக அதை வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். அவ்வளோதாங்க இந்த ரைடில். ஸோ இந்த ரைட் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு வந்துட்டு திரும்பவும் அதே பிளேஸ்க்கு ரிட்டர்ன் போகும். ஸோ இப்படி ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு வரலாம். அண்ட் மற்ற ரைட்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்படியே உட்காந்து ஒரு வியூவை பார்த்துட்டு, அழகான வியூவை பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக வர்றது மாதிரி. மற்ற ரைட்ஸ்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாடணும் அந்த மாதிரி தானே. பட் இது வந்து ரிலாக்ஸ்டாக அப்படியே ஒரு ஒரு ரவுண்ட் அப்படி போகிறது மாதிரி. ஸோ சூப்பராக அந்த ரைடும் போயிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக என்னோடய டார்கெட் இது தாங்க. இதுதான் நான் வந்ததுலேருந்தே டார்கெட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ரைடு எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பசங்களும் ஒவ்வொன்றா அது இதுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்ததுனால அதில் போகிறதுக்கான டைம் எனக்கு இன்னும் கிடைக்கல. So I am eagerly waiting. அடுத்த ரைட் பார்த்திங்கன்னா கார் ட்ரைவ் பண்ணுறது சின்ன பசங்க ட்ரைவ் பண்ணலாம். இந்த இது வந்து பெரியவங்களும் ட்ரைவ் பண்ணலாம். பட் சின்ன பசங்க தான் மோஸ்ட்லி இதில் வருவாங்க கார் ஓட்டி பார்க்கணுன்னு ஆசையில். ஸோ அஸ் யூஷுவல் நெஹானும் அதே மாதிரி போயிட்டான். ஸோ ஃப்ரெண்டில் வந்து நெஹான் வந்து ட்ரைவ் பண்ணுற சீட்டில் உட்கார வச்சுட்டு பக்கத்துலேயே அங்கே ஒர்க் பண்ணுறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, இப்படி இப்படி இதை ஆப்ரேட் பண்ணணும்னு. அண்ட் அவங்கக்கிட்டேயும் ஒரு பிரேக் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அவனும் பிரேக் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி அவங்களும் வந்து ஒரு ஸ்பீடு ஓவராக போகும்போது பிரேக் வச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி. அண்ட் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு பெரிய கிரவுண்டில் ரவுண்ட் அடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் வந்து அடிக்கலாம்னு நினைக்கிறேன் ஒரு பெ பெர் ரைடில். திரும்பவும் நம்ம சொன்ன மாதிரி திரும்பவும் நம்ம இதில் வந்து ட்ரை பண்ணணும்னு ஆசை இருந்தால் மறுபடியும் க்யூவில் நின்று நம்ம திரும்பவும் வந்து ட்ரை பண்ண வரலாம். ஸோ இங்கே வந்து ஒரு ரைடு ஒரு வாட்டி தான் கிடையாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம அந்த ரைடில் வந்து போகலாம். ஸோ நெஹான் வந்து சூப்பராக ட்ரைவ் பண்ணுறான் பாருங்கள். ரொம்ப ஸ்பீடாலாம் வந்து ட்ரைவ் பண்ண முடியாது, ஓரளவு நார்மல் ஸ்பீடாக தான் போகும். நான் இங்கே ஸ்பீட் மோஷனில் காட்டினதுனால கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருக்கும். கையில் ஏதோ பேப்பரோட வாரான். மேபி கிட்ஸுக்கு சும்மா ஃபன்னுக்காக லைசன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்களான்னு தெரியலை, வந்ததும் வாங்கி பார்த்துட வேண்டியதான். ஸ்பீடாக போனதுக்கு ஒரு வார்னிங் நோட்டீஸ் மாதிரி. ஸோ இது எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்திருக்க ரைட் பார்த்திங்கன்னா வந்து கோ கார்ட்ஸ் அப்படின்னு. இது வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே ரைட் பண்ணலாம். சின்னவங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க கிடையாது, ஹண்ட்ரட் சென்டிமீட்டராச்சும் மினிமம் இருக்கணும் அந்த மாதிரி. ஸோ பெரியவங்களும் போகலாம். பட் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா வந்து ரொம்ப ஃபோர்ஸ் ஃபாஸ்ட்டாக போயாச்சுன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பட் இது பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு எது மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் போக முடியாது அப்படிங்கிறதுனால நான் போகலை. பசங்க ரெண்டு பேரும் போனாங்க. அவங்க திரும்பவும் ஒரு வாட்டி கூட கொஞ்சம் கேப் விட்டுட்டு திரும்பவும் மறுபடியும் போனாங்க. ஸோ அந்த பக்கத்தில் அப்படி நான் உட்காந்துட்டேன். அண்ட் பசங்க வந்து அவங்களோட ரைடை வந்து ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்காங்க.
இடிச்சு தள்ளிட்டுலாம் போறா.
ஸோ கோகார்ட் போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் பிரேக், ஸ்நாக்ஸ் கொண்டு வந்ததை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இனி வந்து ஒரு டூ ஓ கிளாக் போல் லஞ்சு சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி லைட்டாக இன்னும் கொஞ்சம் ரைடெலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பிக்னிக் ஏரியா. இதில் வந்து நிறைய இந்த மாதிரி சேர்ஸ் இருக்கும். ரெஸ்ட் எடுத்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ நம்ம வந்திருக்கிற ரைட் பார்த்திங்கன்னா ஸ்கை ஷட்டில். இது வந்து நம்ம அதில் உட்கார வச்சு சீட் பெல்ட் போட்டால் போதும், அப்புறமா ஆப்ரேட் பண்ணி மேலே ஹைட்டாக கொண்டு போவாங்க. ஸோ அந்த சீட்ஸ் மட்டும் அந்த அந்த போர்ஷன் மட்டும் ரொம்ப மேலே ஹைட்டாக போகும். அந்த க்ரெயின்லாம் தூக்கி மேலே போகிறது மாதிரியே போகும். ஸோ இப்போ நம்ம ஓரளவு ஹைட்டு வந்தாச்சு. எனக்கு மொபைல் ஆப்ரேட் பண்ண இந்த இடத்துல கஷ்டமாக இருந்தது வீடியோ எடுக்கிறதுக்கு, கை ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து நம்ம சேனலுக்காக ஒரு கிளிப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கிளிப் எடுத்திருந்தேன். ஸோ இந்த இடத்துலேருந்து இந்த வியூவை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்தது. அங்கே வந்து ரொம்ப ஹைட்டான ட்ரீஸ்லாம் இருந்தது. பட் இது ஹைட்டு போக போக அந்த ட்ரீஸை விட மேலே ரொம்ப உயரமாக கொண்டு போயிருந்தது. சூப்பராக இருந்தது. ஹோல் Digger Land ஏரியாவும் நமக்கு இங்கேருந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கும் மேலே அந்த எட்ஜ் வேறு நமக்கு பார்க்க முடியுது பாருங்கள். சூப்பராக இருந்த அந்த வியூ. நெஹான் ரிம்ஷா ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க.
நாங்களும் என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நேரம் அதில் வந்து அப்படி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நினைக்கிறேன் ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த ஃபைவ் மினிட்ஸில் நம்ம சூப்பராக அந்த வியூ எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பின்னாடி ட்ரீ எல்லாம் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு. ஸோ ஏதோ ஒரு மவுண்டைன் மேலே ஏறி நின்ன மாதிரி தான். ஸோ இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே கொண்டு போவாங்க. அப்போ தான் கொஞ்சம் ஒரு வயிற்ற கலக்குன்னு ஃபீல் வரும். ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக கீழே ரீச் பண்ணியாச்சு. இனி அடுத்த ரைடுக்கு போகலாம். அடுத்த ரைடு வந்து நான் இது இவ்வளோ நேரமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ரைடு தான், சுற்றி விடுறது. இந்த ரைடுக்கு நேம் பார்த்தீங்கன்னா ஸ்பின் டிஸி, அதாவது நல்லா சூப்பராக ஸ்பின் பண்ணும். இது வந்து அந்த டிக்கரோட பக்கெட் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து சீட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி பெல்ட் எல்லாம் போட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு எட்டு இல்லைன்னா பத்து பேர் உட்காரலாம்னு நினைக்கிறேன். அந்த அந்த மாதிரி சீட்ஸ் இருக்கும். ஒரு வாட்டி லெஃப்ட் சைடோட ஸ்பின் பண்ணியாச்சுன்னா அப்புறமா திருப்பி ரைட் சைடோட அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஸ்பின் பண்ணுவாங்க. அப்புறமா மேலே அப்புறமா கீழே அந்த மாதிரி. அண்டு லைட்டாக நடுவில் வந்து ஊஞ்சல் மாதிரி ஆட்டுவாங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த கிளிப்பு இதில் இருக்காது, பட் அது வந்து சூப்பராக இருந்தது அந்த ரைட்லாம். ஸோ ஃபைனலாக வந்து இப்போ லஞ்சு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்டோர் சாஃப்ட் ப்ளே ஏரியா இருக்குது. ஸோ இது வந்து இங்கே ஒரு பெரிய ஸ்லைடு இருக்கும், ரொம்ப பெருசு. இதில் வந்து வரும்போது அவ்வளோ பயமாக இருக்கும். நானும் வந்து ஸ்லைடில் வந்தேன். அந்த கிளிப்பும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பசங்க கூப்பிட்டு கூப்பிட்டு நச்சரிச்சுட்டே இருந்ததுனால சரி எதுக்கும் ஒருக்க போய் பார்ப்போம், நம்ம மனசுலேயும் ஒரு ஓரமாக ஆசை இருக்க தான் செஞ்சதுன்னு சொல்லிட்டு நானும் அந்த ரைடில் போனேன். அது சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் சின்ன பசங்களுக்கு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான பிளேஸ் இருக்குது. அப்புறமா அதை தவிர்த்து நம்ம காயின் போட்டு விளையாடுற கேம்ஸும் விளையாடி இருக்குது. ஸோ இப்போ இங்கே இருக்க கஃபேலேருந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் வாங்கிட்டு கூடவே நம்மளோட இறைச்சி சோறு இருக்குல்ல அது, அப்புறமா சிக்கன்லாம் வச்சு அன் அன்னைக்கான மத்தியானத்துக்கான லஞ்சையும் சாப்பிட்டு முடித்தோம். சூப்பராக இருந்தது. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க இதில் விளையாடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது காயின் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பசங்க டைரெக்டாக கூட்டிகிட்டு போய் ஸ்லைடில் உட்கார வச்சாச்சு. என்னோடய அலறல் சத்தம் கேட்கும்போதே தெரியும் நான் எந்த அளவுக்கு பயந்தேன்னு. அது பத்தாததுக்கு ஹஸ்பண்டும் ஃப்ரெண்டில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதை முடிச்சுட்டு லஞ்ச் பிரேக் எடுத்துகிட்டு அப்புறமா இப்போ வந்து ரெண்டாவதும் வந்து இந்த ரைட்ஸ்லாம் போக வந்திருக்கோம். இப்போ நெஹான் சார் உட்காந்துருக்கிறது கிரேசி கார்ட்ஸ். இது வந்து டக்குன்னு வந்து ஸ்பீடாக வந்து ஒரு ரவுண்ட் இந்த மாதிரி கறக்கி விட்டுரும். நம்ம வந்து அதை ஆப்ரேட் பண்ணும்போது எப்போ வந்து ஸ்பீடை ஏற்றி விடும் அப்படின்னு தெரியாது. டக்குன்னு இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்பின் ஆகும். ஸோ ஸ்பின்னாக வந்து இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக அப்பப்போ ஆகிறதுனால தான் இது கிரேசி கார்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. எலக்ட்ரிக் கிரே கிரேசி கார்ட்ஸ் இது. ஸோ இதில் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் அலோட் கிடையாது. அதே மாதிரி அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்களும் அலோட் கிடையாது. அதுக்கு மிடில் இருக்கக்கூடிய அந்த வயசு ஸ்டேஜ் பசங்க தான் இதில் வந்து ஆப்ரேட் பண்ண யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ அடுத்ததாக பசங்க வந்து டிக்கர் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து சின்ன டிக்கரும் உண்டு, பெருசும் உண்டு. சின்ன குழந்தைங்க ஆப்ரேட் பண்ணுற மாதிரியும் உண்டு, பெரியவங்க உட்காருறது, அப்புறமா இப்போ நெஹான்லாம் வந்து பெரிய டிக்கரில் தான் போகிறான். ஸோ ஸோ இந்த ரைட் நேம் டேட் டிக்கர்ஸ். இது வந்து இந்த மாதிரி நிறைய மண் வந்து தோண்டி ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த ரைடை வந்து பண்ணவங்க தோண்டி போட்டிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இழக்கி இழக்கி போட்டிருக்கோம் இந்த கருப்பு கலர் மண். ஸோ அதையே நம்ம திரும்ப திரும்ப நம்மளும் வந்து அதை ஆப்ரேட் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் டைம் தருவாங்க. அது வரைக்கும் நம்ம இஷ்டத்துக்கு மண்ணை தோண்டி தோண்டி வாரி போட்டுக்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ரிம்ஷா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பக்கமாக நெஹான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ ரெண்டு பேரும் ஆசை தீர மண் தோண்டி தோண்டி விளையாடியாச்சு. எனக்கு வந்து இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக வந்து விளையாடினாங்க அதில் கொஞ்ச நேரம். ஸோ இப்போ நெஹான் டைம் முடிச்சு சார் வந்துட்டுருக்காரு. அண்ட் ஹஸ்பண்ட் ரிம்ஷா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் டைம் இன்னும் இருக்குது. மிடில் தான் போனாங்க நெஹான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம். ஸோ அவங்க முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அடுத்த ரைடு இது பார்த்திங்கன்னா சஃபாரி, வைல்ட் சஃபாரின்னு சொல்கிறாங்க. சும்மா அந்த காட்டு வழியாக ஒரு ரவுண்ட் போயிட்டு வராங்க, அவ்வளோதான். அதில் பெருசாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் போகலை. இப்போ அடுத்த ரைடுக்காக வெயிட்டிங். ஸோ இந்த ரைட் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஷட்டில் இந்த மாதிரி தான் தூக்கி ஆட்டி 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 கொண்டு வரும். ஏதோ ஒரு யானை மேலே உட்காந்து சவாரி பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே வேறு கரடு முரடாக அந்த மண்ணெலாம் கிடக்குது. அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம வச்சு நல்லா ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. ஃப்ரண்டில் ஒரு கேமரா மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நமக்கு கொஞ்சம் பயமாக இருந்தால் அந்த கேமராவில் வந்து நம்ம தம்ஸ் டவுன் இல்லைனா கை ஏதாச்சும் காமிச்சாச்சுன்னா உடனே ஆப்ரேட் பண்ணதை ஸ்டாப் பண்ணி நம்மளை வந்து வெளியே விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அதுவும் முடிச்சுட்டு அடுத்ததில் வந்தாச்சு. இது வந்து சின்ன பசங்களுக்கான கேம்னு சொல்லலாம். அதில் வந்து ஒரு ட்ரெஷர் ஹண்டுன்னு அந்த மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் மாதிரி அதில் போட்டிருப்பாங்க. அந்த தண்ணியில் சல்லியெல்லாம் கிடக்கல, அதில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்த இது நேம் பார்த்திங்கன்னா பரி ட்ரெஷர். நம்ம வந்து அந்த சல்லிக்கு நடுவில் மறைஞ்சிருக்க ட்ரெஷரை வந்து கண்டுபிடிச்சி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இது கொஞ்சம் நேரம் ஆச்சுது நெஹான் கண்டுபிடிக்கிறதுக்கு. எனக்கு இந்த பக்கம் பார்க்கும்போது கிளியராக தெரிஞ்சுது. ஸோ நான் அவன்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு வழியாக வந்து கீழே போட்டு கீழே போட்டு ரெண்டு மூணு வாட்டியாட்டு வந்து அவன் எப்படியா எடுத்து இது பண்ணிட்டான். ஒரு இதில் நாலு கிடக்கும், ஒரு இதில் வந்து அஞ்சு கிடக்கும். அந்த மாதிரி இத்தனை தான் இல்லை, நமக்கு வந்து டிக்கர் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு வேளை நிறைய கிடைக்குமா இருக்கும். ஸோ அவன் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடி டயர்ட் ஆகிட்டான். ரிம்ஷாவும் பக்கத்தில் போய் வந்து உட்காந்துட்டா. ஸோ அவளும் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ அவ கூட இன்னொருத்தங்க யாராச்சும் எங்களில் வாப்பாயோ அம்மா யாராச்சும் ஒருத்தங்க போயிருந்தால் அவளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்குன்னு தோணுச்சுது. இப்போ அதை முடிச்சுட்டு அப்புறமா இப்போ ஐஸ்கிரீம் செக்ஷன் தான். எல்லோரும் கொஞ்சம் டயர்ட் ஆயாச்சு விளையாடிட்டு. ஸோ இப்போ வந்து பிக்னிக் ஸ்பாட்டில் வந்து உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இனி ஒரே ஒரு ரைட் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அதுவும் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். அது முடிச்சுட்டு அப்படியே கிளம்பல. பசங்க சில ரைட்லலாம் ரெண்டு மூணு வாட்டி போயிருந்தாங்க. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, போரிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த ரைட் பார்த்திங்கன்னா ஜேசிபி வந்து நம்மளே ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ ஜேசிபி ரைட் தான் இது. இல்லை வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து ஒரு பட்டன் இருக்கும். அது ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா அந்த இடத்துல ஹெல்ப்புக்கு ஆள் வரும் அப்படின்னு சொல்லி அதில் ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நெஹான் முடிச்சதுக்கப்புறமா வாப்பாவும் பொண்ணும் போயாச்சு. அதுக்கப்புறமா நான் என்னோடய ரைடை போயிருந்தேன். இது சூப்பராக இருந்தது இந்த இடத்துல வந்து. ஏன்னா வந்து இந்த இடம் வந்து ஃப்ளாட்டாகவே இல்லை, கரடு முரட முரடாட்டு ஹைட்டாக அப்புறமா குட்டையாக அந்த மாதிரிலாம் இருந்து. ஸோ அதில் எல்லாம் ரைட் பண்ணி போக சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து அவங்களோட ஷாப் தான். இங்கே வந்து இந்த சின்ன சின்ன அந்த ஜேசிபி அந்த மாதிரி உள்ள ட்ரக்கெல்லாம் டாய்ஸ் இருக்கும். அப்புறமா அந்த மாதிரி டால்ஸ்லாம் இருக்கும். தேவைப்பட்டுனா நம்ம வாங்கிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இப்போ எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்ப போகிறோம். கேப் புக் பண்ணியிருக்கோம். ஸோ வெளியே போய் வெயிட் பண்ண வேண்டியது தான். வந்ததும் கிளம்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.